ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கலான்னு வந்திருக்கோம்.
ஹாய். ஆமாம்.
இது வந்து மினி விளாக் எடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
என்ன பற்றினா, இன்றைக்கி வந்து வெளியே போகிறோம் ஷூட்டுக்காக.
டேய், இது ஏன் வீடியோடா?
ஏய், இது எங்கள் வீடியோ அப்படிங்கிற மாதிரி.
நான் பண்ணுறேனோ இல்லையோ, இவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது
சரி,
நாங்களும் பண்ணுவோம், ஏன் நம்ம பண்ணக்கூடாதா?
ஏன் நான் பண்ணக்கூடாதா?
ஆ, நீ பண்ணக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுவோம்.
சரி, நீங்களே பண்ணுங்க.
ஏய் இல்லை, 3 பேர் சேர்ந்தா ஒரு வெளியே போகிற ஒரு இடத்துக்கு. அது வெளியே போகிறது நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் எல்லாம் வாட்ச் பண்ணுறதுக்காக அந்த ஒரு கிளிப்பு.
ம் ம்.
வாங்க, என்னென்ன பண்ண போகிறோன்னு பார்ப்போம்.
ஓகே ஓகே, உனக்கு கடை கூட்டு போய் அர்ஜென்ட் ஒன்று வாங்கணும்.
என்ன வாங்கணும்?
ப்ரா.
ஏய் Uma.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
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 எங்களோட கொடுமை என்னென்னா, நைட்டு எவனோ வந்து சேத்த வாரி அடிச்சுட்டு போயிருக்காங்க காரில். ஃபஸ்ட்டு கண்ணாடி உடச்சாங்க, சேத்த வாரி அடித்தாங்க. இப்போ பாருங்கள், புதுசாக நகைக்கீரல் வேறு. யார் பண்ணுறாங்கன்னே தெரியும். இப்போ பாருங்கள், ரெண்டு பேருமே வந்து இப்போ சீட்டுக்கு சண்டை போடுவாங்க. அது இங்கே டெய்லி நடக்கிற கூத்து. இப்போ என்ன பண்ணுறாங்க மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? இங்கே வந்து ஏய் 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 சண்டை கட்டாமல் ஏறணும். ஏய் ஐயோ,
பிச்சைக்காரி.
எப்பயுமே வந்து என் ஒய்ஃபு தான் வந்து முன்னாடி உட்காந்து சண்டை கட்டி இன்றைக்கி வந்து உட்காந்துட்டாங்க.
எப்பவுமே இதான் நடக்கும்.
ஆமாம்
நான் முன்னாடி கொண்டு நினைப்பேன், அது நடக்காது.
இதுதான்.
ஆமாம்,
ஆமாம், பெருமை ஏமா நீ நல்லா அரிசி சாப்பிடு.
நான் தான் உட்காருவேன்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
வீடியோ எடுக்க
வீடியோ எடுக்கல, ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ம்.
எங்க
டீ சாப்பிட.
நீ சாப்பிட போறோம்னு சொன்னாலே நான் அன்னைக்கு நைட் வந்து கண்ணாடி உடஞ்சிருக்கும்.
ஆமாம், யாருக்கும் நம்ம நைட் டீ சாப்பிட போகிறது பிடிக்கல.
அடுத்த கண்ணாடி எதுன்னு தெரியல டார்கெட்.
பிடிக்கல, அதான்
அதனால தான் பகல்ல சாப்பிட போறோம்.
கண்ணா
எப்படி
கண்ணாடி உடச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை தடவை உடச்சாலும் மாற்றிக்கிட்டே இருப்பேன்டா. அந்த பிரதீஷ் குமார் சங்கடமே விட மாட்டேன். ஓகே, வாங்க போவோம்.
போலாம்.
உங்க கடைக்கு வரமாட்டேன்.
ஏம்மா
டேபிள் ரொம்ப சிறுசா இருக்கு.
டேபிள் சிறுசாக நீயே குட்டையாக தானே இருக்கிற.
நான் தான் எனக்கு எடுத்துக்கணும். எனக்கு எடுத்துக்க ஆள் இருக்கா? பிஸி, எந்த நேரம் பிஸி.
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எங்கே செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் பாரு. முடியல.
ரெண்டாவது பேக்கரி கடை.
ஒரு இதுக்காக தானே வாழ்வாங்க. அதுவும் இப்போ இல்லை, கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் இதுக்காகவே நல்லா தேடுறாங்க. டக்குன்னு கோயில் போய் சாமி இருக்காங்க. அந்த மாதிரி.
கடைசியில் எல்லோரும் சாப்பிட்ட மிச்சம் இவனுக்கு. லேகா பாரு, அப்பா பாரு. ஐயோ, எத்தனை கடைக்கு போய் எத்தனை செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். வாங்கினது பூரா நாங்கள் வீடியோக்கு எடுத்துகிட்டு மீதி ஃபுல்லாக இவன் தான் சாப்பிடுவோம். எப்படி திருட்டு முழி முழிக்கிற மாதிரி, திருடி சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றோம். ஒரு வீடியோ எடுக்கணுன்னா எத்தனை கடைக்கு போகணும், எவ்வளோ செலவு பண்ணணும் பாருங்கள். டீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு வீடியோ இவளுக்கு எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு 500 ரூபாயாவது இன்றைக்கி செலவு பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுறது?
எல்லாம் வாங்கி ஒவ்வொரு வாய் சாப்பிட்டு எல்லா கடையிலும் இவங்ககிட்ட கொடுத்துறது. இது வயிறே
சாப்பிட முடியலன்னா தான் கொடுப்போம்.
ஏய்
இப்படி காட்டு. இது வந்து
சாப்பிட்டு அம்மா அப்பா வேற ஒரு கடைக்கு கூட்டி போகணும் இல்லம்மா. எங்க
ஏய்,
அடுத்த ஏரியா வந்துட்டாங்க. இனி இங்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இவங்க ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம காய வேண்டியதாக இருக்குது.
ஓகே
ஏய், என்னடி பண்ணிட்டு
எடு எதுக்கு போன உள்ள இருக்கிற பைத்தியம்?
அந்த மேடம் வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்கள் இப்படியே ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு பெட்ரோல் செலவு பண்ணிக்கிட்டு எல்லா கடையிலையும் போய் உட்காந்துருவாங்க ஒரு சீன் வேணும்னு. அப்புறம் ஜூஸு ஆம்லேட்டு எல்லாம் ஆர்டர் பண்ணி அதை பூரா அவங்க அப்பனுக்கு கொடுக்க வேண்டியது. அவன் தின்னு தின்னு வயிறு வெடிக்கிற அளவுக்கு தின்னுட்டு கிடப்பான். என்றைக்கு அவன் வயிறு வெடிக்க போகுதுன்னு தெரியல. ஏரியா ஏரியாவாக சுற்றுறதா வேலை.
தம்பி?
வாடா.
நேற்று ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் எல்லாம் வாங்கி கொடுக்காம போயிட்டோம்.
தலைகீழா வச்சுக்கணும்.
இப்போ வரும்போதே கேட்டே வரான், இன்னைக்கு கடையெல்லாம் இருக்கலன்னு.
இப்படி மாட்டிக்கணும். இப்படி மாட்டிக்கணும்.
எதுக்குடா ஏன் படிக்க மாட்டேங்கிறா? இதெல்லாம் படிக்க போகுதா? இது எதுக்கு போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
இல்லை, ஊரில் இருக்கிற நாய் எதை கண்டுபிடிச்சி, இந்த நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு.
ஊர்ல இருக்க ஜப்பான்காரன் எதை கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாரு.
பேக் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், எதுக்கு பேக் மாட்டுறது கண்டுபிடிச்ச? அப்பாவை பத்தி ஒரு 4 வார்த்தை சொல்லுப்பா.
வேண்டாம்.
இல்ல நறுக்குன்னு சொல்லிடு.
ஏய்,
வா வா, வெறும் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொல்லு சொல்லு சொல்லு.
வேண்டாப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஏற்கனவே மான கப்பல் ஏறிட்டு. சரி, வீட்டுக்கு போ.
போயிட்டு வந்தாச்சு, வீடியோ எடுத்து முடிச்சாச்சு.
நான் இந்த ஊரை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும்.
இந்த இடத்துல வேணாம், அது பிசாசு இருக்கு.
பிசஸ் இருந்தா.
ஆமா, இந்த மாதிரி பழைய காலத்து வீட்டுல பிசாசு.
அதான் பேசுடா.
பா இப்போ
தோட்டம்.
என்ன தோட்டம் இது?
தோட்டத்துக்கு வந்தாச்சு. இப்படியே ஒவ்வொரு ஏரியாவாக சுற்றி சுற்றி இவங்க வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
என்ன தோட்டம்? எங்கேயோ சின்ன பண்ணிக்கணுமா?
நாங்கள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது எங்கள் வேலை. பார்த்துக்குங்க.
வந்து வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. அம்மா டான்ஸ் ஆடு.
துமி கூமி கூமி துமி கூமி ரச்சி அவங்கள ஜனகம.
ஏய்,
அவ்வளோ இடுப்பு தான் வளைய மாட்டேங்குது.
இடுப்பு வளையதா?
எப்படி லேக்கா சொல்லு. இல்லை இடுப்பு.
துமி கும்மி கும்மி துமி கூமி ரச்சி பாட்டு தெரியல.
சரி சரி, ஆடுற எடுத்து
சரி படுப்போம்.
ஓகே, இன்னைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஆமாம்,
டே அவுட்டா?
நீ சொல்லுப்பா, நீ பேசுகிறது தான் இங்கிலீஷ், நீ பேசுகிறது தான் எல்லாமே. ஓகே, இந்த vlog வந்து இதோட முடிஞ்சிடறோம். வேறு என்ன மாதிரி vlog போடலான்னு கொஞ்சம் ஐடியா கொடுங்க, அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, வேறு என்ன, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை
ஷேர் பண்ணிக்கோங்க.
முக்கியமாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.
Okay, bye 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 bye.
Bye bye bye.
Next என்ன வீடியோ போடலான்னு கமெண்டில் சொல்லிடுங்க.
கடைக்கு போகணும், டக்குன்னு கிளம்பு.
ஃபோனுங்க. ஏய் அம்மா, அம்மா அப்பா கடைக்கு போகணும்.
நின்று விட மாட்டேன். ஏ
அப்போ கடைக்கு போகணும். கடைக்கு போய்
என்னடா கையை
பா, இந்த மாதிரி உனக்கு சொல்லி கொடுத்துட்டாப்பா.
இவன் பாரு, இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி
இங்கே இப்படி
சரி,
எதையா
நான்
இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு.
ஒன்று
ஒன்று பண்ணுறேன், அது எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. யாருக்கெல்லாம் பண்ண தோணுச்சு பண்ணுங்க. இப்படி வச்சு இப்படி பண்ணி பாருங்க.
ஏய், எனக்கே பண்ண தெரியும்.
யார் யாருக்கு வந்துச்சு யார் யாருக்கு வரலன்னு சொல்லணும். சூப்பர் டூப்பர்.
இப்படி வரக்கூடாது.
எனக்கு இப்படி தான் வரும்.
எனக்கு இந்த கையிலே வரும்.
ம், சரி, பாய்.
காலையில் இவனை ஸ்கூலில் விட்டப்ப ஆரம்பித்த விலாகு இப்போ தான் முடிச்சிருக்கோம். இவனை ஸ்கூல் கூப்பிட்டு தான்.